Welcome to my channel Lavar Hope 2025. Friends, நம்ம ஸ்டேட்மெண்ட்டில் ஆல்ரெடி நிறைய மாடல் பார்த்துருக்கோம். இதுவும் சேம் அதே மாதிரி மாடல் தான். இதில் இதுதான் நம்மளுடைய கொஷின், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம
ஆன்சர் ஷீட்டு கொஷினில்
பார்த்தீங்கன்னா இங்கே ஹெட்லைன் கொடுத்துருக்காங்க இல்லையா, statement உள்ள. இதில் இந்த நம்பர் ஆஃப் அப்படின்றது ஷார்ட் ஃபார்மில் தான் கொடுத்துருந்தாங்க. எப்படின்னா நம்பர், அதாவது NO full stop OF, இப்படி தான் கொஷினில் நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட்டு கீழே பாருங்கள், நெக்ஸ்ட்டு காலமில் இயர்ஸ் அப்படின்றத நான் ஃபுல்லாக டைப் பண்ணியிருக்கேன் இல்லையா. கொஷினில் YRS full stop இப்படி தான் கொடுத்துருந்தாங்க. காமனாக இந்த மூணு காலம்லையும் இப்படி தான் கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? நம்மளுக்கு ஹெட்லைன் பாருங்கள், எல்லாமே ரெண்டு ரெண்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு எப்படி அடிக்கணும்னு தெரியும். நான் கால்குலேஷன் போட்டு சொல்கிறேன். இதில் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, ஸ்டேட்மெண்ட்லையும் இந்த மாதிரி டைட்டிலில் இந்த மாதிரி ஷார்ட் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை நம்ம ப்ரீஃபாக தான் அடிக்கணும். சரிங்களா? NO full stop of அப்படி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த நம்பர் ஆஃப் அப்படின்றத நம்ம ஃபுல்லாக தான் டைப் பண்ணணும். நெக்ஸ்ட்டு காலமில் பாருங்கள், இயர்ஸுக்கு வெறும் YRS அப்படி தான் கொடுத்துருந்தாங்க, ஃபுல் ஸ்டாப் கொடுத்துருந்தாங்க. நம்ம இயர்ஸ் அப்படின்றத ஃபுல்லாக தான் நம்ம டைப் பண்ணணும். ஸோ நம்ம கால்குலேஷன் போடும்போது இதை ஃபுல் ஃபார்மில் நம்ம ரைட் பண்ணி வச்சுக்கிட்டு தான் கால்குலேஷனை போடணும். சரிங்களா? இப்போ பாருங்கள், கால்குலேஷன் போடுறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு ஹெட்லைனை சென்டர் பண்ணணும் இல்லையா. ஸோ இந்த ஹெட்லைன் டோட்டலாக நான் கவுண்ட் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 30 கிடச்சிது. அப்போது நம்ம ஹெட்லைனை சென்டர் பண்ணுறதுக்கு ரெண்டால் டிவைட் பண்ணிப்போம். டிவைட் பண்ணால் நம்மளுக்கு 15 கிடைக்கும் ஆன்சர். சரிங்களா? இதில் நம்மளுடைய சென்டர் வேல்யூ 52 இருக்குது இல்லையா, அதாவது பாருங்கள் 20 to 85 degree எடுத்திருப்போம் இல்லையா, இதுக்கான சென்டர் வேல்யூ பார்த்தீங்கன்னா 52. சரிங்களா? இப்போ இந்த 52ல் நம்ம மைனஸ் பண்ணோன்னா நமக்கு கிடைக்கிற ஆன்சர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 37. அப்போ இந்த 37வது டிகிரியில் நம்ம ஹெட்லைனை சென்டர் பண்ண போகிறோம். சரிங்களா? கரெக்டாக நம்ம 37வது டிகிரியில் ஹெட்லைனை சென்டர் பண்ணியிருக்கேன். ஹெட்லைனுக்கு அப்புறம் 2 லைன் ஸ்பேஸ் கொடுத்து 20லேருந்து 85 வரைக்கும் பாருங்கள் ஹைஃபன் டைப் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இப்போ கால்குலேஷன் போடும்போது எப்போவுமே நான் என்ன சொல்கிறேன், ஃபஸ்ட்டு ஹெட்லைன் எல்லாத்துலேயும் கவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? இப்போ நம்ம இங்கே கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க, நம்பர் ஆஃப் அப்படின்றது ஷார்ட் ஃபார்மில் இருக்குது, இயர்ஸுமே ஷார்ட் ஃபார்மில் இருக்குது. அப்போ இதை நம்ம ஃபுல்லாக நம்ம கொஷின் பேப்பர்லேயே சைடில் ரைட் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு கவுண்ட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்கள், இதில் மெட்டீரியல்ஸ் அப்படின்றது கவுண்ட் பார்த்தீங்கன்னா 9 இருக்குது. கீழே யூஸ்டு அப்படி கொடுத்துருக்காங்க இல்லையா, இது 4 இருக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நம்பர் ஆஃப் அப்படின்றது டோட்டலாக கவுண்ட் பண்ணோன்னா 9 கிடைக்கிது, நோட் பண்ணிப்போம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், யூசர்ஸ் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 5. நெக்ஸ்ட்டு பிலோ 5 இருக்குது. தென் 25 இயர்ஸ், அதாவது YRS அப்படின்னு ஃபுல் ஸ்டாப் கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம ஃபுல் ஃபார்மில் அடிக்கணும். சரிங்களா? டோட்டலாக கவுண்ட் பண்ணோன்னா நம்மளுக்கு 8 இருக்குது. நெக்ஸ்ட்டு காலமில் பாருங்கள், மேலேயும் 5 கீழேயும் 5. நெக்ஸ்ட்டு காலமில் மேலே 5 கீழே 8. இப்போ நம்ம ஹெட்லைன் எல்லாமே நம்ம கவுண்ட் பண்ணி நோட் பண்ணி வச்சுட்டோம் இல்லையா? நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு காலம்லையும் வேல்யூஸை நம்ம ஹையஸ்ட்டாக உள்ள வேல்யூஸோட கவுண்ட்டு. சரிங்களா? அப்போது இந்த எல்லா காலம்லேயுமே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ரோவில் உள்ள வேல்யூஸ் தான் ஹையஸ்ட்டாக இருக்குது. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு டிஜிட் வைஸ் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். சரியா? எல்லா காலம்லேயுமே கமாவோட கால்குலேட் பண்ணோன்னா 8 இருக்குது. ஸோ நம்ம இதை நோட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம கால்குலேஷனை ஸ்டார்ட் பண்ணணும். என்ன பண்ணணும்? லாஸ்ட் காலம்ல இருந்து தான் கால்குலேஷன் போடணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ பாருங்கள், நம்மளுடைய லாஸ்ட் டிகிரி என்ன? 85. இப்போ இதில் இருந்தால் நம்ம மைனஸ் பண்ண போகிறோம். இப்போது ஹெட்லைனையும் வேல்யூஸையும் பார்க்குறோம். ஹெட்லைனுமே 8, வேல்யூஸுமே 8. ஸோ நம்மளுக்கு ஹையஸ்ட்டாக 8 இருக்குது. ப்ளஸ் 2 இந்த லைனுக்காக சேர்த்துப்போம். ஸோ டோட்டலாக 10 மைனஸ் பண்ணோன்னா 75 கிடைக்கும். இந்த 75 தான் நெக்ஸ்ட் காலமுக்கு கால்குலேஷனுக்கு எடுத்துக்கணும். இதில் பாருங்கள், ஹெட்லைன் 5 இருக்குது, வேல்யூஸ் பார்த்தீங்கன்னா 8 இருக்குது. ஸோ அப்போ டோட்டலாக நம்ம ப்ளஸ் 2 இதுக்கு ஆட் பண்ணிக்கிட்டோன்னா டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 10 கிடைக்கும். அப்போ நம்ம இதை மைனஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு பேலன்ஸ் என்ன கிடைக்கும்? 65 கிடைக்கும். இப்போ இந்த 65ஐ நம்ம இந்த காலமுக்கு எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட் இந்த காலமில் பாருங்கள், ஹெட்லைனு 8, வேல்யூஸும் 8 இருக்குது, ஹையஸ்ட்டாக 8 இருக்குது, ப்ளஸ் 2 லைன் டிகிரிக்காக. ஸோ டோட்டலாக 10 மைனஸ் பண்ணோன்னா 55. இப்போ இந்த 55ஐ இந்த காலமுக்கு எடுத்துக்கிறோம். இதில் பாருங்கள், ஹெட்லைன் தான் பெருசாக இருக்குது, 9 இருக்குது, வேல்யூஸ் நம்மளுக்கு 8 தான் இருக்குது. ஸோ நம்ம ஹையஸ்ட்டாக உள்ளதை தான் கால்குலேஷனுக்கு எடுத்துக்குவோம் இல்லையா? ஸோ 9 ப்ளஸ் 2 லைனுக்கு ஆட் பண்ணோன்னா 11, மைனஸ் பண்ணோன்னா 44. சரிங்களா? இப்போ நம்ம இங்கே கண்டுபிடிச்சது எல்லாமே என்னது? லைன் டிகிரி தான். சரிங்களா? அப்போது இது எல்லாத்தையுமே நம்ம இங்கே டைப் பண்ணும்போது +1 ஆட் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? அப்போ எல்லாத்துலேயும் +1 ஆட் பண்ணிக்கிட்டோன்னா இப்போ பாருங்கள், ஹையஸ்ட்டாக உள்ளது 9. அப்போ 44 + 1 45, 45வது டிகிரியில் நம்பர் ஆஃபை நம்ம அடிக்கணும். அப்போ கீழே ரெண்டு ஹெட்லைனாக கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை சென்டர் பண்ணணும். அப்போது மேலே பாருங்கள் 9 இருக்குது, கீழே 5 தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? 9ல் 5 மைனஸ் பண்ணிக்கிறோம். பேலன்ஸ் நம்மளுக்கு 4 கிடைக்கும். அந்த 4ஐ ரெண்டாக டிவைட் பண்ணோன்னா 2 கிடைக்கும். அப்போ இந்த 2 இந்த டிகிரியோட நம்ம ஆட் பண்ணிக்கணும். 45 + 2 47, 47வது டிகிரியில் யூசர்ஸ் அப்படின்றத நம்ம டைப் பண்ணணும். மேலே பாருங்கள், அதாவது நெக்ஸ்ட் காலமில் பாருங்கள், நம்மளுடைய line degree 55 + 1 add பண்ணியிருக்கோம் 56. ஹையஸ்ட்டாக உள்ளது ஹெட்லைனும் வேல்யூஸ் ரெண்டுமே ஹையஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம இந்த லைன் டிகிரியோட ஒன்று ஆட் பண்ணோன்னா 56. 56வது டிகிரியில் நம்ம வேல்யூஸையும் டைப் பண்ணிடலாம். செகண்டாக உள்ள ஹெட்லைனையுமே 56வது டிகிரிலேயே டைப் பண்ணிடலாம். அப்போ மேலே உள்ள ஹெட்லைன் 5 தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணணும், ஹையஸ்ட்டாக உள்ளதுலேருந்து மைனஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ கீழே உள்ள ஹெட்லைன் 8 இருக்கு இல்லையா? 8ல் 5 மைனஸ் பண்ணோன்னா பேலன்ஸ் 3 கிடைக்கும். 3 நம்ம 2 + 1 அப்படி பிரிச்சுக்கலாம். அப்போ 2 இந்த டிகிரியோட ஆட் பண்ணோம் அப்படின்னா 56 + 2 58, 58 கிடைக்கும். இப்போ இங்கே பாருங்கள், வேல்யூஸ்க்கு சொல்லலை பாருங்கன்னா, ஃபஸ்ட்டு காலமில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹெட்லைன் வந்து பெருசாக இருக்கு இல்லையா, 9 இருக்குது. ஆனால் வேல்யூஸு 8 தான் இருக்குது. இப்போ 9ல் 8 மைனஸ் பண்ணோன்னா பேலன்ஸ் 1 தான் கிடைக்கும் நம்மளுக்கு. 1 கிடைக்கும்போது அதை நம்ம பிரித்தா 0.5 தான் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன், 1ன்னு வரும்போது 1 முழுசாகவே எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்போது பாருங்கள், மேலே நம்ம என்ன டிகிரி கண்டுபிடிச்சிருக்கோம், 45. இந்த 45ஓட இந்த 1 அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டோம்னா 46. இப்போ 46வது டிகிரியில் நம்ம இந்த வேல்யூவை டைப் பண்ணணும். சரிங்களா? நெக்ஸ்ட் மூணாவது காலம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்மளுடைய லைன் டிகிரி 65 + 1 ஆட் பண்ணியிருக்கோம். இதில் நம்மளுக்கு வேல்யூஸ் ஹையஸ்ட்டாக இருந்துச்சு இல்லையா? ஸோ 65 + 1 66. 66வது டிகிரியில் நம்ம வேல்யூவை டைப் பண்ணணும். மேலே ஹெட்லைன் 5 தான் இருக்குது, ரெண்டு ஹெட்லைனுமே 5 தான் இருக்குது. ஸோ 8ல் 5 மைனஸ் பண்ணோன்னா பேலன்ஸ் 3 கிடைக்கும். 3 நம்ம டிவைட் பண்ணோன்னா எப்படி பிரிக்கலாம், 2 + 1 அப்படின்னு பிரிச்சுக்கலாமா? அப்போ 2 வந்து இந்த டிகிரியோட ஆட் பண்ணிக்கணும். அப்போ ரெண்டு ஹெட்லைனுமே 5 அப்படின்றதுனால ரெண்டு ஹெட்லைனுமே நம்ம 68வது டிகிரியில் தான் அடிக்க போகிறோம். சரிங்களா? அப்போ லாஸ்ட்டு காலம் பாருங்கள், நம்மளுடைய line degree 75 + 1 add பண்ணியிருக்கோம் 76. ஹையஸ்ட்டாக பாருங்கள், செகண்ட் ஹெட்லைனும் 8, வேல்யூஸுமே 8 தான். அப்போ இந்த ரெண்டுத்தையுமே நம்ம 76வது டிகிரிலேயே அடிச்சிடலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஹெட்லைனை பாருங்கள், 5 தான் இருக்குது. ஸோ நம்ம சென்டர் பண்ணணும். அப்போ 8ல் 5 மைனஸ் பண்ணிப்போம், பேலன்ஸ் நம்மளுக்கு 3 கிடைக்கும். 3யை எப்படி பிரிச்சுப்போம், 2 + 1ன்னு பிரிச்சுப்போமா? 2 + 1 அப்படின்னு நம்ம பிரிச்சுப்போம். அப்போது இந்த 2வை இந்த டிகிரியோட ஆட் பண்ணிக்கிறோம். 76 + 2 78. 78வது டிகிரியில் மேலே உள்ள ஹெட்லைனை அடிக்கணும். சரிங்களா?
நெக்ஸ்ட்டு பாருங்கள், இங்கே நல்லா நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஹைஃபன் வருது பார்த்தீங்களா? இங்கெல்லாம் எங்கேயுமே ஸ்பேஸ் வராது. சரிங்களா? ஹைஃபனுக்கு ஸ்பேஸ் கிடையாது. நம்மளுக்கு டோட்டல் ஸ்பீடுக்குமே சரி, லெட்டருக்குமே சரி, அண்ட் ஸ்டேட்மெண்ட்டுக்குமே சரி, ஹைஃபன் வர இடத்துல ஸ்பேஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி ஒரு ஸ்பேஸ் பின்னாடி ஒரு ஸ்பேஸ்னு விட்டு மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. நம்மளுக்கு ஹைஃபனை பொறுத்த வரைக்குமே எங்கேயுமே ஸ்பேஸ் கிடையாது. சரிங்களா? ஆனால் நம்ம சர்க்குலர் லெட்டர் டைப் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதில் மட்டும் சப்ஜெக்ட் ரெஃபரன்ஸ், அதாவது சப் ரெஃப் அப்படின்னு அடிக்கும்போது அந்த சப் ரெஃப்பில் வர்ற ஹைஃபன் இருக்கு இல்லையா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஜென்ரல், எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? பாருங்கள், ஜென்ரல் அப்படின்னு கொடுத்து ஹைஃபன் கொடுத்து ஆஃபீஸ். இது நம்ம சர்க்குலர் லெட்டரில் அடிக்கிற சப்ஜெக்டு இல்லைனா ரெஃபரன்ஸ். இதில் வர்ற ஹைஃபனுக்கு மட்டும் முன்னாடியும் ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும், பின்னாடியும் ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும். சரிங்களா? அதாவது சர்க்குலர் லெட்டரில் சப்ஜெக்ட் ரெஃபரன்ஸ் இதில் வர்ற ஹைஃபன் இருக்கு இல்லையா, இதுக்கு மட்டும்தான் முன்னாடி ஒரு ஸ்பேஸ் பின்னாடி ஒரு ஸ்பேஸ். சரிங்களா? தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி நம்மளுக்கு ஸ்பீடுக்குமே சரி, ஸ்டேட்மெண்ட்டுக்கும் சரி, இல்லை மற்ற லெட்டர்ஸில் வர ஹைஃபனுக்குமே சரி ஸ்பேஸ் எங்கேயுமே வராது ஃப்ரெண்ட்ஸ், ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இப்போ நம்ம கால்குலேஷன் போட்டு இப்போது ஒவ்வொரு காலமுக்கும் எந்த டிகிரியில் டைப் பண்ணணும் அப்படின்றத நம்ம நோட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இன்னும் ஃபஸ்ட்டு காலமுக்கு கால்குலேஷன் போடலை, ஸோ அதுக்கும் போட்டுடலாம். பாருங்கள், இங்கே கண்டுபிடிச்சிருக்க லைன் டிகிரி 44. இப்போ என்ன பண்ணுவோம், 44ல் நம்மளுடைய மார்ஜின் 20. ஸோ 20 மைனஸ் பண்ணோன்னா பேலன்ஸ் 24. இப்போ இந்த 24ல் இதில் ஹையஸ்ட்டாக உள்ளது ஃபஸ்ட்டு ஹெட்லைன் 9. ஸோ 9 அப்படியே மைனஸ் பண்ணிக்கணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த காலம்க்கெலாம் நம்ம +2 ஆட் பண்ணி மைனஸ் பண்ணியிருப்போம். எதுக்காகனா இந்த லைன் போடுவோம் இல்லையா, இதுக்காக +2 ஆட் பண்ணி மைனஸ் பண்ணோம். ஆனால் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு காலம்க்கு இங்கே லைன் போட மாட்டோம். சரிங்களா? ஸோ இருக்கிற வேல்யூவை அப்படியே தான் மைனஸ் பண்ணிக்கணும். மைனஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் நம்மளுக்கு கிடைக்கிறது 15. இப்போ இந்த 15ஐ நம்ம ரெண்டாக டிவைட் பண்ணுவோமா, என்ன கிடைக்கும்? 7.5 கிடைக்கும். என்ன சொல்லியிருக்கேன், 0.5 வரும்போது ஒன்றா கவுண்ட் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்கேன். 15ஐ நம்ம 8 + 7 அப்படி பிரிக்கலாம் இல்லையா? அப்போது நம்ம இங்கே என்ன எடுத்துக்கிறோம், 8 எடுத்துக்கிறோம். 8ஐ முழுசாக எடுத்துக்கிறோம். சரிங்களா?
அப்போது இந்த 8ஓட அகைன் நம்மளுடைய மார்ஜின் இருக்கு இல்லையா 20, அதை ஆட் பண்ணிக்கிட்டோன்னா 28 கிடைக்கும். இப்போ 28வது டிகிரியில் நம்ம இந்த ஃபஸ்ட்டு ஹெட்லைனை அடிக்கணும். சரிங்களா? அப்போ கீழே உள்ள ஹெட்லைன் பாருங்கள், 4 தான் இருக்குது. அப்போ சென்டர் பண்ணணும். இப்போ 9ல் 4 மைனஸ் பண்ணோன்னா பேலன்ஸ் நம்மளுக்கு 5 கிடைக்கும். அந்த 5ஐ நம்ம 3 + 2ன்னு பிரிச்சுக்கலாம். அப்போது 3 வந்து இந்த டிகிரியோட ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணோன்னா 31 கிடைக்கும். 31வது டிகிரியில் இந்த ஹெட்லைனை நம்ம டைப் பண்ண வேண்டியதான். சரிங்களா? இங்கே பாருங்கள், ஹெட்லைன் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஹெட்லைனை நம்ம சென்டர் பண்ணிவிட்டு 2 லைன் ஸ்பேஸ் கொடுத்துட்டு ஹைஃபன் அடிச்சிடுறோம். நெக்ஸ்ட்டு எல்லா காலம்லேயுமே நம்மளுக்கு ஹெட்லைன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டபுளாக தான் கொடுத்துருக்காங்க, அதாவது 2 ரோவாக தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் நம்மளுக்கு ஹாஃப் ரொட்டேட்லாம் எங்கேயுமே கிடையாது. சரிங்களா? நம்ம நோட் பண்ணி வச்சுருக்க டிகிரியில் ஃபஸ்ட்டு ரோவில் இருக்கிற ஹெட்லைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹெட்லைனை டைப் பண்ணிட வேண்டியதான். நெக்ஸ்ட்டு கேரேஜை ஒரு லைன் ஸ்பேஸ், ஒரே ஒரு லைன் மட்டும் தள்ளிட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும், அடுத்த ஹெட்லைனை சென்டர் பண்ணுறதுக்கு நோட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்தந்த டிகிரிக்கு நேராக டைப் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு கேரேஜை இப்போ தள்ளிட்டு ஃபுல்லாக ஹைஃபன் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் 2 லைன் ஸ்பேஸ். சரிங்களா? ஸ்டேட்மெண்ட்டுக்கு எப்போவுமே நான் என்ன சொல்கிறேன், ஹைஃபனை நம்ம ஃபுல்லாக கொடுத்து முடிச்சிட்டதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுற ஒவ்வொரு ரோவுமே 2 லைன் ஸ்பேஸ் தான் கொடுத்து தான் டைப் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். முடிக்கும் போதும் 2 லைன் ஸ்பேஸ் கொடுத்து தான் ஹைஃபன் கொடுத்து முடிக்கணும். சரிங்களா? இப்போது நம்ம எல்லாத்துக்குமே என்ன பண்ணிட்டோம், டிகிரி கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அப்போ அதுபடி நம்ம டைப் பண்ணிட வேண்டியதான். நான் எப்போவுமே என்ன சொல்கிறேன், ஃபஸ்ட்டு ரோக்கான டிகிரியை மட்டும் கண்டுபிடிங்க வேல்யூவில். நெக்ஸ்ட்டு ரோவெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அந்த டிஜிட் வைஸ் பார்த்து அடிச்சிடணும். ஒவ்வொரு ரோக்கும் தனித்தனியாக நம்ம கால்குலேஷன் போட்டு டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. சரிங்களா? ஆனால் இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ரோவில் தான் எல்லாமே ஹையஸ்ட்டு கவுண்ட்டு கிடச்சிருக்கு. ஆனால் சில மாடலில் நம்மளுக்கு என்ன இருக்கும், ஃபஸ்ட்டு வேல்யூவை சின்னதாக கொடுத்துருவாங்க. எக்ஸாம்பிளுக்கு இந்த 34,583 ஃபஸ்ட்டு ரோவில் ஃபஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? அதாவது இந்த வேல்யூ ஃபஸ்ட்டாக இருக்கும், இந்த ஹையஸ்ட்டாக உள்ள வேல்யூ கீழே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம இந்த ஃபஸ்ட்டாக உள்ளதுக்கும் அப்புறம் கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இதுதான் இப்போது ஃபஸ்ட்டு வேல்யூ, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா செகண்டாக இருக்கிற வேல்யூ அப்படி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை தான் ஃபஸ்ட்டு டைப் பண்ண போகிறோம். அப்போ நம்ம பெருசாக உள்ளது தான் கால்குலேஷன் சென்டர் பண்ணுறதுக்கு போடுவோம். இப்போ நம்ம இங்கே என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், 46வது டிகிரி. ஆனால் நம்ம ஃபஸ்ட்டாக டைப் பண்ண போகிற வேல்யூ 34,583. அப்போ நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும் இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. பாருங்கள், டிஜிட் வைஸ் கவுண்ட் பண்ணிக்கோங்க. இது 46வது டிகிரி. சரிங்களா? 46, 47. சரிங்களா? அடுத்த இலக்கம் எங்கே வருது, இது 46, 47, 48. அப்போது இதுக்கு நேராக இது வருது பார்த்தீங்களா? அப்போது இதை 48வது டிகிரியில் அடிக்கணும் அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதுக்கு மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். இப்போ நம்ம இதை ஃபஸ்ட்டு அடிச்சிட்டோன்னா 48வது டிகிரியில் அடிக்கிறோம். செகண்டாக பெருசாக இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம 46 நோட் பண்ணியிருக்கோம். அப்போ இதை நம்ம 46வது டிகிரியில் நெக்ஸ்ட்டு அடிக்கும்போது அடிச்சிடறோம். அப்போது நம்ம இந்த டிஜிட் வைஸ் பார்த்து அடித்தோம்னு சொன்னால் நம்மளுக்கு கேல்குலேஷன் போட வேண்டிய அவசியம் இருக்காது. ஃபஸ்ட்டு ரோக்கு மட்டும் கேல்குலேஷன் போட்டாலே போதும். சரிங்களா? இது ஒரு ட்ரிக்கு தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்டேட்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இந்த லைன் போடுறதுக்கு என்ன பண்ணுவோம்? நம்ம ஆல்ரெடி நோட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா? ஹையஸ்ட் கவுண்டோட +2 ஆட் பண்ணி ஒவ்வொரு காலம்லேயும் நம்ம நோட் பண்ணி வச்சுருப்போம். அதுபடி இப்போ இங்கே 10னா 10 ஹைஃபன் விட்டுட்டு கோடு போடணும். நெக்ஸ்ட்டு காலமுக்கும் 10, அடுத்த காலமுக்கு 10, அதுக்கு அடுத்த காலம் 11. இந்த மாதிரி ஹைஃபனை நம்ம கவுண்ட் பண்ணிவிட்டு இப்போ இங்கே 10 ஹைஃபன் விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ள அந்த கேப்பில் லைன் போடணும். நெக்ஸ்ட்டு காலம்லேயும் பாருங்கள், 10 ஹைஃபன் விட்டுட்டு அந்த நடுவில் உள்ள கேப்பில் கோடு போடணும். அதே மாதிரி தான் இந்த காலமும். இந்த காலமில் 11 ஹைஃபன் விட்டுட்டு இந்த கேப்பில் கோடு போடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா மாடல் ஸ்டேட்மெண்ட்டுமே ரொம்பவே ஈஸி தான். இந்த மாடலை நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கான ஒரே ரீசன் பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு லெட்டரில் வர மாதிரியே ஸ்டேட்மெண்ட்லேயும் இந்த மாதிரி ஷார்ட் ஃபார்ம் வரும். சரிங்களா? அப்போ நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடாமல் இதை ப்ரீஃபாக தான் அடிக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. மற்ற எல்லாமே உள்ளே இருக்கிற கண்டென்ட் எல்லாமே கால்குலேஷன் எல்லாமே ஆல்ரெடி நான் மற்ற மாடலில் சொன்ன மாதிரி தான். இதில் நீங்கள் புதுசாக தெரிஞ்சுக்க வேண்டியது நம்பர் ஆஃப் அப்படின்னு ஷார்ட்டாக கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் ப்ரீஃபாக தான் அடிக்கணும். YRS அப்படின்றது இயர்ஸ். சரிங்களா? அப்போது இதை ஃபுல்லாக தான் அடிக்கணும். இதுக்காக தான் உங்களுக்கு இந்த மாடலை நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா, வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸ்டேட்மெண்ட்டில் உங்களுக்கு என்ன டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நான் அதுக்கும் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். உங்களோட டவுட்டையும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கிளாரிஃபை பண்ணுறேன். ஓகேங்களா? எந்த டவுட்னாலும் தாராளமாக நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இதே மாதிரி அடுத்தடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் நான் உங்களை பார்க்குறேன். Okay friends, thank you.